வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சிறுவலூர்ல நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ரெண்டாவது வாரம். போன வாரம் தான் ஓப்பன் பண்ணாங்க. எடுத்தோடனே உள்ள என்ட்ரன்ஸ்ல இந்த பதிவு பார்த்துருவோம். நம்ம என்ன இந்த பதிவுல வரப்போகுதுன்னா, காங்கேய இன நாட்டு மாடுகள் தான். அது போக பர்கூர் வேற இன நாட்டு மாடுகள் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போறோம். அது போக கலப்பின மாடுகள் வந்து தனியாக ஒரு பதிவாக போட்டுடலாம். ஒரு காலத்துல Kangayam வண்டி மாடுகள்னாவே சிறுவலூர் சந்தை தான் செம ஃபேமஸாக இருந்தது. ஓகே, இன்னைக்கு வந்து எத்தனை Kangayam நாட்டு மாடுகள் வந்திருக்கு, என்ன ரேட்டு, என்ன ஏதுன்னு டீட்டெயில் பார்த்துருவோம். அப்படி இந்த சந்தைக்கு பார்த்தோம்னா பர்கூர் குட்டை ஒன்று நின்றுட்டு இருக்கு. யாருதுன்னு தெரியல. இந்த குட்டை உங்களுதா இல்லையா? பர்கூர் குட்டை அந்தல் அந்தல் இருக்காரா? ஆள் இல்லையாட்டு இருக்கு. சரி, கடைசிக்கு ஷார்ட்ஸ்ல இதோட ரேட் என்ன என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுருவோம். அது போக எருமைகள் கன்றுகள் நிறைய வந்திருக்கு. நாட்டு மாடுகள், கலப்பின மாடுகள் இன்னைக்கு வரது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே சின்ன பையன் ஒருத்தன் நின்றுருக்கான். Kangayam காளை, செவலக்காளை. ஐயா, இந்த மாடு உங்களுதா?
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
செவலக்காளை கண்ணு. அப்படியே கொஞ்சம் பேச முடியுங்களா?
என்னென்ன
இது என்ன விலை வருங்க ஐயா?
எது ஆ இந்த காலம் பூரா வரும்.
இந்த காளை என்ன விலை வருங்க? 30 ரூபா. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆ
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஒரு 1.5 வருஷம் இருக்கு.
1.5 வருஷம் கண்ணு. 30 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ம்
பேசின அனுசரிச்சு தரலாம்.
ஆ
பேசின அனுசரிச்சு தரலாம்.
ஏ பேசுனா
நீங்க இதே ஊருங்களா இல்ல வேற ஊருங்களா?
எது அண்ணன் நம்மளதான் அவன் அப்படி.
ஊரு கவுந்தப்பாடியில இருந்து வர்றீங்க.
ஆமாம்.
பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. மாடு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி நம்ம அடுத்து பூந்துடலாம். உள்ள சரியான க்ரௌடு. என்னன்னு பார்த்தோம்னா எருமை கோணாக்கண்ணு ஒரு 3 கண்ணு கொண்டாந்துருக்காங்க. அதான் நல்லா பேசிட்டு இருக்காங்களா இருக்கு. வளைச்சு வளைச்சு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம அடுத்து பார்த்துடலாம். பர்கூர் நாட்டு மாடு பிளஸ் Kangayam கிராஸ் ஒன்று வச்சிருக்காங்க. இப்போ வந்திருப்பாங்களாட்டு இருக்கு. அப்புறமேல நம்ம போட்டுருவோம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா Kangayam ஜோடி காளை கன்றுகள் ரெண்டுமே மயிலை நிறத்துல சேர்றது. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குமா? 1.5 வருஷ கண்ணு. சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்ல, எல்லாம் ஸ்தானத்தில் இருக்கு. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. வண்டிக்கு ஏத்த மாடுகள். என்ன விலை வரும்?
42 சொல்றாங்க. பேசுனா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி மாடுகள் வேணும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். பார்க்குறக்கு அம்சமா இருக்கு. அதே மாதிரி உள்ள பார்த்தோம்னா காங்கேயத்துல சேர்ற கன்றுகள் நிறைய வந்திருக்கு. செவலை, மயிலை, கிடாரி கன்று இருக்க மாட்டிருக்கு. காளைக்கன்று கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 உருப்படிகள் இருக்கு இந்த லைன்ல மட்டும். அப்படியே கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வரீங்க, உங்க பேரு?
அண்ணா சிங்காநல்லூருங்க.
சிங்காநல்லூர். கோயம்புத்தூர்ல இங்கேயா?
இல்லைங்க, கவுந்தப்பாடியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டருங்க.
கவுந்தப்பாடிக்கிட்டு இருந்து.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து Kangayam கன்று எத்தனை கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
அண்ணா 4 கன்று கொண்டு வந்துக்கிறேங்கண்ணா.
4 கன்று. நீங்க ஆரம்பத்துல இருந்து இங்க சந்தைக்கு வந்திருக்கீங்களா?
ஆ வந்திருக்கு முதல்ல வந்தங்கண்ணா.
சந்தை எப்படி இருக்குங்க?
என்னங்க,
சந்தை ஆரம்பத்துல நடக்கும்போது எப்படி இருக்கு? ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆரம்பத்தில் இருந்த விட நாட்டு மாடு அதிகமாக வருங்க. இங்கே மெயினாக நாட்டு மாடு தான் அதிகமாக வரும்.
அந்த Kangayam மாடு வண்டி மாடுனாவே சிறுவலூர் சந்தை ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ ஃபேமஸான சந்தைங்க. பொட்டை மாட்டுல மீறின மாடாக வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ எல்லாம் மாடு குறைஞ்சி போச்சுங்க வரத்து. ஆமாங்க.
இன்னைக்கு கொண்டாந்து அப்படியே பாத்துடலாங்களா என்ன ரேட்டு வருதுன்னு?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
இப்போ ஃபர்ஸ்ட் இந்த பொடிக்கல்ல இருந்து போயிடலாங்க.
ஆ ஆ இது ரெண்டு ஜோடிங்கண்ணா.
இது ரெண்டுமே ஜோடிங்களா? ஜோடிக்கன்று
இது விலை முடிஞ்சு நான் இப்போ கொடுக்குறேன்.
இதெல்லாம் முடிஞ்சுங்களா?
முடிஞ்சது முடிஞ்சதுங்க.
அண்ணன் தான் விலைக்கு வாங்கியிருக்காரு.
ஆமாங்கண்ணா.
என்ன விலைக்கு நான் முடிச்சீங்க?
ரெண்டு 23 ரூபாய்ங்கண்ணா.
23.
ஆமாங்க.
23,000க்கு வாங்கிக்கலாம்.
சரி ஓகே.
போடு.
இந்த
ஆனால் இப்போ வந்து 2 கன்று கொடுத்துருந்தீங்க, அதை பார்த்தோம்.
ஆ
இந்த காலக்கன்று என்ன ரேட்ல வரும்?
அண்ணா இது 24 ரூபா வருங்கண்ணா.
24.
ஆமாங்க.
பார்க்குறதுக்கு அழகாக ஜம்முன்னு இருக்கு. எத்தனை மாதம் கன்று இருக்குண்ணா அது?
அண்ணா இது ஒரு 9 மாதத்துக்கான இருக்குங்க.
9 மாசமான கன்று.
ஆ
பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கு. சுழியெல்லாம் எந்த கோளாறும் கிடையாது.
அதெல்லாம் இல்லைங்கண்ணா.
பேசினா அனுசரித்து தரலாம்.
ஆ அனுசரித்து தரலாங்கண்ணா.
சரி ஓகே. அப்படியே அந்த கண்ணுண்ணே
அண்ணா இது ஒரு 10 ரூபா சொன்னேங்க.
10 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை மாதம் கன்று இருக்குண்ணா இது?
அண்ணா இது ஒரு 4 மாதத்துக்குன்னு இருக்குங்கண்ணா.
4 மாச கன்று. 4 மாதம்.
என்ன விலை சொன்னீங்க?
இந்த 4 மாச கன்று என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது 10 ரூபா சொன்னேங்க. ஒரு 8 ரூபாய்க்கு கொடுக்கலாமுங்க, அனுசரித்து கொடுக்கல. ஆமாங்க.
காங்கேயமே தான்.
காங்காய்ங்கண்ணா.
சரி அப்படியே அந்த காலக்கண்ணுங்க மயில அது எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
மயிலக்கண்ணுங்களா? மயிலக்கண்ணு அதுங்களா? அது ஒரு 6 மாதத்துக்குன்னு இருக்குங்க.
6 மாச கன்று.
6 மாதத்துக்குன்னு.
அது என்ன விலைண்ணா வரும்?
அண்ணா அது ஒரு 13 ரூபாய்க்கு கொடுக்கலாமுங்க.
13 ரேஞ்சுக்கு வரும்.
ஆமாங்க. 15 ரூபா சொல்கிறேன், 13 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
13 ரூபாய்னா ஃபைனல், அது கம்மியாக ஆகாது.
ஆ ஃபைனல். ஆ அது கம்மியாகாதுங்க.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கன்றுகள் வேணும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
அது போக கைவசம் எத்தனை வச்சுருப்பீங்க?
கைவசம் வீட்டில் ஒரு 10 கன்று இருக்குதுங்க.
ஆ
பொது சந்தைன்னு கொஞ்சம் அதிகமாக கொண்டு வரலைன்னு வச்சுக்கோங்க.
அதிகமாக கொண்டாடலாம். அடுத்த வாரத்தில் வந்து மாடுகள்.
ஆமாங்க. அடுத்த வாரத்தில் சேர்த்து கொண்டு வந்துடும்ண்ணா. 4 கொண்டு வந்தா
ஏன்னா இந்த பதிவு பார்த்துட்டு வாங்குற ஐடியா பண்ணுறவங்க அடுத்த வாரம் வந்தால் கூட வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கலாம் வாங்கலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அதே மாதிரி காங்கேயத்துலேயே அருமையான செவலை கிடாரி கன்று ஒன்று கொண்டாந்துருக்காங்க. பார்க்குற நல்லா நெட்டு நீளமாக ஜம்முன்னு இருக்க அம்சமாக. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன் டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்களா?
நான் இங்கே எல்லப்பாளையம், சோப்பு கம்பெனி எல்லப்பாளையங்க.
இப்போ வந்து கிடாரி கன்று ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
ஒரு 22 ரூபா சொல்லிட்டுங்க.
22. எத்தனை மாசம் கன்று இருக்குண்ணா?
இது என்னங்க ஒரு 9 மாதம் ஆச்சுங்க.
9 மாசம். நீங்க வளர்த்தி எடுத்துட்டு வரீங்களா?
ஆமாங்க.
9 மாசம் கன்றுங்கிறீங்க. சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை? இல்லை, எந்த தப்பு இல்லை.
அதெல்லாம் எந்த தப்பும் இல்லைங்க.
நல்லா சுழியெல்லாம் சுத்தம்.
ஆமாங்க.
இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா இங்க சிறுவலூர் சந்தைக்கு வரலாங்களா?
ஆ வாங்க, வாங்களா வாங்க.
வாங்க, எப்போ வேணா வாங்க
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்தீங்கன்னா வருவாங்க.
வருவாங்க.
ஆமாம்.
இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்தப்போ வந்திருக்கீங்களா?
நான் அப்போல்லாம் ஏற்ற பெரிய எருது வாங்குவேங்க.
பெரிய எருதுகள்.
ஆமாங்க.
இப்போ எருதுகள்னாவே சந்தை நம்ம சந்தை தான் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. அப்போல்லாம் எத்தனை உருப்படி வருண்ணா?
எங்கேயும் ஒரு 20 படி வருங்க.
உங்களுதே 20 உருப்படி.
ஆமாங்க.
அப்பா, பெரிய பண்ணையாருன்னு தான் சொல்லணும்.
ஆமாங்க.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
ஓகே, வணக்கம். பழனிநாதன்.
சரி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கேயம் மயிலு பசு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. சினை மாடு பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. நிறைய மாத சினைன்னு நினைக்கிறேன். ஒரு 20 நாள்ல கன்று ஈனிருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ள இங்கே வேற ஜெர்சி ஒன்று ஓட்டிட்டு இருக்குது. இந்த சினை மாடு வந்து அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன் கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
என்னங்கண்ணா?
எங்கிருந்து வர்றீங்க?
55 ரூபா சொன்னாங்கண்ணா.
இல்ல எங்க ஊரு, எந்த ஊருங்க?
மொட்டைச்சோறுங்க.
மொடச்சூர். மொடச்சூர்ல இருந்து வராங்க. இப்போ வந்து காங்கேயத்திலேயே மயிலை சினை பசு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து எத்தனை மாசம் சினைங்க?
இந்த 20 நாள் ஆகும் கண் போட.
அந்த நிற மாசம் சினை.
ஆமாம்.
ஈத்துல ஈத்து எத்தனை ஈத்து?
என்ன ரெண்டாவது ஈத்து 4 பல்லு.
வயிற்றுல இருக்கிற கண்ணு ரெண்டாவது ஈத்து கண்ணு, 4 பல்லு.
ஆமாம், 4 பல்லு.
4 பல்லு தரத்துல இருக்கு. என்ன விலை சொல்றீங்கண்ணா?
55 ரூபா சொன்னாங்கண்ணா.
55 சொல்றீங்க. பேசினா அனுசரிச்சு தரலாங்களா?
அது ஏதோ அனுசரித்து கொடுப்போங்க.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம். என்ன?
வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
இது மாதிரி சினை மாடுகள் இல்லை கிடாரி வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண கிடைக்குமா?
நாங்கள் கிட்ட இல்லைங்க, இதுதான் இருக்குது.
இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். உங்கள் பேருங்க?
நாகராஜன்.
நாகராஜ். முடச்சூருங்களா?
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. 55 சொல்கிறாங்க.
அதான் 34 ரூபா.
கொடுக்குற மாதிரி சொல்ல அப்போ.
நல்லா இருக்கு. 3 மாதம் சினை இருக்கு.
அதே மாதிரி மயிலையிலே கெடாரி ஒன்று வச்சுருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்லா நெட்டு போக்கான கெடாரி கன்று. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? 18. எத்தனை மாசம் கன்று இருக்குண்ணா? ஒரு வருஷமான கெடாரி கன்று.
இல்லைங்க, வாங்கலைங்க.
18 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவீங்களா?
5 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
5 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி நல்ல தரமான கிடாரி கன்றுகள் வேணாலும் நம்ம சிறுவலூர் மாட்டுச்சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அது போக செல்வமையா இப்போ தான் என்ட்ரியே இருக்காரு. அவர்கிட்ட போய் அப்படியே கேட்டுருவோம். அதுக்கு முன்னாடி எல்லாமே க்ரௌடாக நின்றுருந்த அந்த எருமை கண்ணா போய் பார்த்துருவோம்.
அதே மாதிரி செல்வமையாவோட காளை கன்றுகள் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. அவர் இப்போ தான் வந்திருக்க சந்தைக்குள்ள கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே விட்டுட்டோம். பார்க்குறதுக்கு எல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
காங்கேயம் கேட்டுக்கண்ணு, நீங்க ஒன்றும் பார்க்க வேண்டாம், அதெல்லாம் பார்க்க வேண்டாம், அதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. பாலெல்லாம் வளரணும். இன்னும் இளங்கண்ணு 2 கவுண்ட் மாசம் ஆகுது. நல்லா தெளிவா இருக்காங்க. போய் அங்கே கால்
எல்லாம் ரவுண்டிங்க. அவர் மாடுகளை சுத்த கன்றுகளை சுத்த எல்லாமே ரவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆளப்பா இருக்கும், ஆளா இருக்கு.
அந்த அளவுக்கு ஃபுல் க்ரௌடு. அப்படியே சும்மா ஜோடி நிறுத்தி பார்க்குறாங்க. ரெண்டு மயில தான்.
ஆமாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ வந்து இந்த கண்ணு ரெண்டுமே பார்க்குறீங்க, என்ன பர்பஸ்ண்ணா?
ம்.
விவசாயத்துலேயே ரேக்லாக்கா?
விவசாயத்துக்காங்க.
விவசாயத்துக்கு.
ஆமாங்க.
விவசாயத்துக்குன்னு நல்ல வேலை செய்கிற மாதிரி மாடுகள் வாங்கணும்னா எந்த மாதிரி கன்றுகள் எந்த தரத்தில் பார்த்து வாங்கணும்னு சொல்லுங்க.
தரமாக 2 பல்லுங்க, 4 பல்லில் வாங்கலாங்க.
சரிங்க. இது வந்து பொடிக்கணும் மாதிரி இருக்கு. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருக்கும்.
ஆமாங்க, ரெண்டு பொடி. ஆமாங்க, ஒரு வருஷத்துக்கு தாங்களா.
ஒரு வருஷத்துக்கு தான் இருக்கும்.
ஆமாங்க.
இது வந்து என்ன மாதிரி பார்க்கலாம்? குவாலிட்டியெல்லாம் எப்படி பார்க்கணும்? காங்கேய மாடு வாங்குறதுனா காங்கேய அதான் என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்கணும்னு கேட்குறேன்.
குவாலிட்டி வந்து காங்கிட்டு கண்ணுங்க. லட்சணங்க, முக லட்சணங்க நல்லா இருக்குதுங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குதுங்க. கைகள் நல்லா ஓக்குங்க.
கைகாலெல்லாம் ஊக்கம்.
ஆமாங்க,
அப்புறம்
நல்லா சொல்லி வச்ச மாதிரி இருக்குங்க. அள்ளி அள்ளி.
ஆள்கட்டு
ஆமாங்க, எல்லாமே நான் தெளிவாக இருக்குங்கண்ணா.
தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி ஜோடி வாங்கினா ஜப்புன்னு இருக்கும். ரேக்லாக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, ரெண்டுமே யூஸ் படுத்தலாங்கண்ணா.
விவசாயம் இது வந்து என்ன விலை சொல்கிறாங்க?
60 ரூபா சொல்கிறாங்கண்ணா. ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் என்னைக்கு சிறுவலூர் சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இருங்க, ஃபர்ஸ்ட்.
ம் போடு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சிறுவலூர் சந்தைக்கு எத்தனை கன்றுகள் கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு 6 கன்று கொண்டாந்தேன்.
ஆறுல எத்தனை காலை எத்தனை கிடாரிங்க?
காளைக்கன்று 2, கிடாரி கன்று 4,
4
செவலக்கன்று 1, கிடாரி கன்று, கிடாரி கன்று மயிலை 3.
3 கன்று.
ம்
சரி, அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ம்
இப்போ வந்து இங்கே முன்னாடி நிற்கிறது கிடாரி என்ன ரேட்டு வருங்க?
35,000 சொல்கிறேன் மயிலை.
மயிலு. எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
இதுக்கு ஒரு 8 மாதம் இருக்கு.
8 மாதம் கன்று.
ம்
பேசினா அனுசரிச்சு பண்ணலாம்.
பேசினா அனுப்பிச்சுட்டு தரலாம்.
துணியெல்லாம் எந்த கோளாறும் இல்லைங்க.
அதெல்லாம் எல்லாம் புல் கேரண்டி தரேன், எந்த தப்பும் கிடையாது.
நெத்தி பிள்ளையோடு இருக்கு.
பொம்பளை புள்ள பிடிக்கிறதுல, தவிடு குடிக்கிறதுல எல்லாம் தீன் தண்ணிக்கு எல்லாம் கேரண்டி தரேன், புல் கேரண்டி தரேன்.
எல்லாத்துக்கும் கேரண்டி.
ம்
அப்படியே அந்த ரெண்டுங்க காளைங்களா?
கிடாரி.
அது கிடாரி தான்.
ஆமாம்
ஆள் காளைக்கு உண்டான துணிக்கட்டோட பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்.
அது என்ன ரேட் வருங்க? ஜோடிங்களா இல்லை தனித்தனியாவா?
தனித்தனியாக கேட்டாலும் கொடுக்கலாம், ஒட்டுக்கா கேட்டாலும் கொடுக்கலாம்.
கேட்டாலும் கொடுக்கலாம். அது என்ன ரேட் வருங்க?
அது ரெண்டே 55,000 சொன்னேன்.
35.
ம் அதுக்கு அவ்வளோதான் இருக்கு, 7 மாதம் தான் இருக்கு.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? 7 மாசம்
ஆமாம், 7 மாதம் 8 மாதம் தான் இருக்கு.
அது போக அங்க ஒன்று இருக்கு அந்த ஜோடிங்க.
அது செவலக்கன்று ஒன்று, பிள்ளையில ஒன்று, காளைக்கன்று.
இல்லை இல்லை சரிங்களா?
ஆமாம், ஜோடியாக வேணாலும் வச்சுக்கலாம், ஒத்தொத்தையாக கேட்டாலும் கொடுக்கலாம்.
ரெண்டு வாங்கினா அப்படியே ஜோடியா கொண்டா வீட்டுல. அது என்ன விலை வருங்க?
காளைக்கன்று 21 ரூபா சொல்லுது, கிடாரிக்கன்று 22 ரூபா சொல்லுது.
எத்தனை மாசம் கண்ணு இருக்கு?
அதுக்கு ஒரு 6-7 மாதம் தான் இருக்கு.
6-7 மாசம் இருக்கு.
ஆமாம், இந்த
அது போக காலையில ஒரு செவலை சேல் பண்ண நீங்க அந்த செவலை என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆமாம், அது கொடுத்தாச்சு. அது 22 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
22க்கு.
ம் ம்
அடிச்சு பேசி வாங்கிட்டாங்க. சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
சந்தைக்கு இங்கே வந்தாலும் வாங்கலாம், கிடாரிக்கன்று வேணா பழைய ஓட்டம் வந்தாலும் வாங்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம்.
வீட்டுல எத்தனை உருப்படி இருக்கு? இது போக இன்னும் ரெண்டு இருக்கு.
வீட்டில் இன்னும் 2 இருக்குது.
சரி, ஓகேங்க. அப்படியே நம்பர் இருந்தா தர முடியுங்களா?
ம் 97 15 86 20 28.
சொல்லிடுங்க. 028. சரி, ஓகே. அப்படியே பாத்தீங்கன்னா என்ன சந்தையை சுத்தி பார்க்க வந்தியா?
ஆமாங்க சொல்லுங்க.
பேசு பேசு.
ஆமான்னு சொல்லு சாமி, சொல்லிடு.
இன்னைக்கு என்ன ஸ்கூல் லீவா? இங்க பாரு, வெக்கப்படாத.
ஆமான்னு சொல்றா. அந்த டிவி சொல்லுங்க மோகித்து
ரெண்டு பேரும் பேண்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க, வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாங்க.
சொல்லுங்கடா.
உன் பேர் என்ன?
ஆமாங்க மோஹித்.
எத்தனை படிக்கிறீங்க?
7th.
7th. தம்பியா?
ஆமாம் ஆமாம்.
உன் பேரு?
கௌசிக்.
கௌசிக். நீங்க எத்தனை படிக்கிறீங்க?
நாலாவது.
4வது.
ம்,
சரி, எப்படி சந்தை நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. பார்க்கலாம்னா கூட்டியாந்து.
இன்னும் 2 வாரம் கழிச்சு சந்தை கறிக்கடையெல்லாம் வந்துடும். அப்ப உங்க தாத்தா கூப்பிட்டு வந்து கண்டிப்பா கறி சாப்பாடு சாப்பிட்டு போங்க.
ம், சரிங்க.
சரியா? சரி சரி, ஓகே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து நீங்க சந்தைக்கு வந்திருக்கீங்க
வாங்குறதுக்கு வந்துருக்குன்னு
வாங்குறதுக்கு வந்துக்கிற.
வாங்குறதுக்கு.
ம்.
செல்வம் ஐயாவோட கண்ணுங்களா?
ஆ,
என்ன ரேட்டு சொல்றாரு, என்ன ரேட்டு கேட்குறீங்க?
ஒரு 34 ரூபா சொல்கிறாரு.
32 4.
34.
நீங்க எத்தனை கேக்குறீங்க?
ம். நாங்கள் 30 ரூபாயில உடச்சு கேட்டோம்.
1 ரூபாயில உடச்சு கேக்குறீங்க.
ம்.
கொடுப்பாரா?
சவுண்டா.
ஆ, கொடுப்பாருன்னா கொடுத்தா வாங்கிட்டு போயிடலாம்.
கொடுப்பாரா? வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ,
நீங்க இதே ஊருங்களா?
இடைப்பாளையம். ஆ,
இதுக்கு முன்னாடி வந்து சந்தை எப்படி இருந்தது ஆரம்பத்துல?
இடைப்பாளையா
ஆரம்பத்துல சிறுவலூர் சந்தை எப்படி இருந்ததுன்னு கேட்டேன்.
முன்னட்ட நல்லா தான் இருந்ததுங்க.
நல்லா இருந்தது.
ம்.
எத்தனை மாடுகளை சராசரியா வந்துட்டு இருந்தது?
அன்னைக்கெல்லாம் 100 மாடு 150 மாடு வரும்.
100 150 மாட்டுக்கு மேல போனாங்க.
ம்.
பெரிய பெரிய எருதுகள்லாம் வருது.
ம்.
சரி, ஓகே.
ஆ, சரிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.